அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். விண்ணுக்கு அழகான விண்மீன்களையும் மண்ணுக்கு அழகான மனிதர்களையும் படைத்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். மேலும் மக்கத்தின் ராஜா மதினத்தின் ரோஜா எம்பெருமானார் சுதைகரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சுத்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், மேலும் அஹ்ல பைத்தின்கள் மீதும் அல்லாஹின் வற்றொண்ணா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் இறக்கிய குரான் ஆகிறது மிகப்பெரிய அதிசயமாக இருக்கிறது. அந்த குரானில் குரானை பொருட்டால் நாம் எண்ணற்ற தேவைகளை பூர்த்தி செய்கின்றோம். ஒரு மனிதன் சொத்தை கேட்டும் பெறுகின்றான். குரானின் மூலமாக ஒரு மனிதன் எல்லா தேவைகளையும் பெறுகின்றான். அதில் மனிதனுக்கு முக்கிய தேவையாக இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை பெறுகின்றான். எப்படி என்று சொன்னால், சு குரானில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களின் மூலமாகவும் சிஃபா இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், அதில் முக்கியமாக சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலமாக ஷிஃபா இருக்கிறது. அதை பற்றி தெளிவாக இங்கு நாம் காண வேண்டும். சையதுனா அபூ சயீத் குத்ரி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு பிரயாண கூ சஹாபாக்களிலிருந்து ஒரு பிரயாண கூட்டம் செல்கிறது. அப்போது போகும் வழியில் ஒரு ஊரை அடைகிறது. அந்த ஊரில் உள்ள மக்களிடத்தில் எங்களை நீங்கள் விருந்தாளியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறது. அந்த காலத்தில் அப்படி கேட்பது என்பது ஒரு நடைமுறையாக இருந்தது. அப்படி கேட்க கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒன்று அந்த ம அந்த கூட்டம் ஒன்று அந்த கூட்டம் அவர்களிடத்தில் இருந்து கேட்க வேண்டும், இல்லை என்றால் ஊர் மக்கள் அவர் அந்த கூட்டத்திடம் கேட்க வேண்டும். அவர் இந்த சல்லா சலா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கூட்டம் போய் கேட்டதுக்கு அந்த கூட்டம் அந்த ஊர் மக்களின் கூட்டம் மறுத்துவிட்டது. உடனே வருத்தத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் ஒரு ஊரின் ஓரமாக உள்ள ஒரு பகுதியில் அமர்ந்து விட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல். அல்லாஹ் அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி அந்த கூட்டத்திடத்தில் ஊர் மக்கள் வருகிறார்கள் ஒரு உதவியை நாடி. அப்போது சஹாபாக்களுக்கு ஒரு விதமான ஆச்சரியம், நாம் அழகிய முறையில் நடந்து கொண்டோம், ஆனால் இவர்கள் அப்படி நடக்கவில்லையே, இப்போது உதவி கேட்கிறார்களே, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். உடனே என்ன உதவி என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள், எங்கள் தலைவருக்கு பாம்பு கடித்து விட்டது, உடம்பெல்லாம் விஷம் பரவிவிட்டது, என்ன செய்வதென்று தெரியவில்லை, நாங்கள் என்னென்னவோ செய்து பார்த்து விட்டோம், அவர் குணமாக மாட்டேங்கிறார், உங்களிடத்தில் இதற்கு கை தேர்ந்தவர் யாராச்சும் இருக்கிறார்களா, அவர்களை கொஞ்சம் குணமளிக்க சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள்.
அப்போது சஹாபாக்கள் சிலர்கள் நாங்கள் குணமளிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அப்போது அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இது மாதிரி உங்களிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொண்டோம், ஆனால் நீங்கள் அழகிய முறையில் நடக்கவில்லை. அதனால் நாங்கள் இந்த மனிதருக்கு சிஃபா அளிக்கிறோம், குணமளிக்கிறோம், நீங்கள் நாங்கள் கேட்கும் கூலியை நீங்கள் தர வேண்டும் என்று கே சொல்கிறார்கள். அப்போது ஊர் மக்கள் ஒத்துக்கொண்டு நீங்கள் சிஃபா அளித்தால் நாங்கள் தரோம் என்று சொல்கிறார்கள். அப்போது அந்த ரெண்டு கூட்டத்தின் மத்தியில் ஒரு ஒப்பந்தம், அதிக எண்ணிக்கையிலான ஒரு ஆடுகளை கொண்ட ஒரு ஒப்பந்தம் நடக்கிறது. உடனே முடிந்த ஒப்பந்தம் முடிந்த உடனே அந்த சஹாபாக்கள் கூட்டத்திலிருந்து ஒரு குணமளிக்கக்கூடிய சஹாபி வந்து இந்த மனிதர் அந்த பாம்பு கடித்த ஊர் தலைவரிடத்தில் சென்று சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அதை ஓதி அந்த எச்சிலை அதனிடத்தில் தடவுகிறார்கள். உடனே அந்த மனிதர் குணமாகி எழுந்து நடக்க நடமாடி கொண்டிருக்கிறார். அந்த ஊர் மக்களுக்கு ஒரே ஆச்சரியம், இவர்களை போல் நாம் மறுத்து விட்டோமே, இவர்களை புறக்கணித்து விட்டோமே என்று வருந்தி அவர்கள் கேட்ட அந்த கூலியை குறித்து அழகிய முறையில் கொடுத்து விட்டார்கள். இதை சஹாபாக்களுக்கு ஒரு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது, இது ஹலாலா ஹராமா என்று. அப்போது நாயகத்திடம் கேட்போம், ஒரு வார்த்தை கேட்போம் என்று சொல்லி அனைத்து ஆடுகளையும் கொண்டு நாய தர்பார் இடத்தில் வந்து விட்டார்கள். இது மாதிரி நடந்தது. நாயகத்திடம் சஹாபாக்கள் சொன்னார்கள், இது மாதிரி நடந்தது யாரோ ரசூலல்லாஹ், நாங்கள் இது மாதிரி ஆடுகளை கூலியாக கேட்டோம், அவர்கள் தந்து விட்டார்கள், இந்த ஆடு எங்களை ஹலாலா ஹராமா என்று கேட்கிறார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்த்த சஹாபியை கூப்பிட்டு, உங்களுக்கு ஓதி பார்க்க தெரியுமா என்று கேட்டார்கள். அதுக்கு அந்த சஹாபி ஓதி பார்க்க தெரியும் என்று சொல்கிறார்கள். இந்த சூரா, இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி பார்க்கக்கூடிய சூரா என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த ஓதி பார்க்கக்கூடிய சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், இது அல்லாஹுடைய வசனம், நீங்கள் எனக்கு கற்றுத்தந்தீர்கள், இதை நாங்கள் வாழ்க்கையாக ஆக்கி கொண்டோம், இதை தினமும் ஓதுகிறோம், அதனால் எங்களுக்கு தோணியது தோன்றியது இதை ஓதினால் சிஃபா கிடைக்கும் என்று, அதனால் ஓதினேன், அந்த மனிதர் உடனே குணமாய் எழுந்து நடந்து விட்-, நடந்து மாடி கொண்டிருக்கிறார் என்று, அதனால் இந்த ஆடுகளை வாங்கிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஓ சஹாபியே, நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீர்கள், இந்த சூரா ஓதி பார்க்கக்கூடிய சூரா தான், இதற்கு மறுமையில் பத்து பேர்கள் மறுமையில் சூரத்து ஷாஃபியா என்று சு-, சுகமளிக்கக்கூடிய சூரா என்று பெயர் உள்ளது. நீங்கள் சரியாக அழகிய முறையில் செய்தீர்கள். இவர்களிடத்தில் நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ளவர்களிடத்தில் நீங்கள் இப்படி தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். அடுத்தபடியாக இந்த ஆடுகள் இந்த ஆடுகளை என்ன செய்வது என்று கேட்கும்போது, இந்த ஆடுகளை பங்கு போடுங்கள், ஆனால் எனக்கு ஒரு பங்கு வேண்டும் என்று சி-, சிரித்து கொண்டே சொல்கிறார்கள். இதன் மூலமாக நாம் என்ன அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், சூரத்துல் ஷா-, ஃபாத்திஹா என்பது சூரத்துல் ஷாஃபியா சிஃபாமளிக்கக்கூடிய சூறாவாக இருக்கிறது. இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு மட்டும்தானா, பாம்பு கடிக்கு மட்டும்தானா என்றால் இல்லை. மிகப்பெரிய தற்காலத்தில் உள்ள மிகப்பெரிய நோய்களுக்கும் இது ஷிஃபாவாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு மஜ்லிஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் போது ஒரு சஹாபி ஓடி வருகிறார். நாயகமே, எனக்கு சிறுநீர் வலிக்கிறது, என்னால் சிறுநீர் கழிக்க முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்ன சொல்லியது என்னவென்று தெரியுமா?
நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுங்கள், அது உங்களுக்கு ஷிஃபா அளிக்கும் என்று சொன்னார்கள். உடனே அந்த சஹாபி நாயகம் சொன்னதை செய்தார்கள். அந்த சஹாபி சொன்னதை அந்த நாய அந்த சஹாபிக்கு நாயகம் சொன்னதை செய்ததற்கு பிறகு அந்த சிறுநீரக பிரச்சனை வரவில்லை என்று சொல்கிறார்கள். தற்காலத்தில் பார்த்தோம் என்றால் சிறுநீரக பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதில் கோடிக்கணக்கில் செலவழிக்கிறார்கள் சில நபர்கள், சில நபர்கள் லட்சக்கணக்கில் செலவழிக்கிறார்கள், சரியாக முடியவில்லை. எனவே மக்களே, இந்த சிறிய சூறாவான சூரத்து ஃபாத்திஹாவை கொண்டு இவ்வளவு சிறப்புகள் இரு இவ்வளவு ஷிஃபாவை நாம் பெற முடியும். நீங்களும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தாலா இந்த இந்த சூரத்துல் ஷாஃபியாவை பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்தக்கூடிய பொருட்டை வல்ல ரஹ்மான் தந்தருவாக. வாயுத அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.